உலக தமிழர்களின் உள்ளங்களின் உயிர் தோழன் நமது சுதேசி முரசு. கப்பலோட்டிய தமிழன் வ. சிதம்பரம்பிள்ளையை திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா தவறாக பேசியதை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுகவின் ஆ. ராசா உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் கிழித்து தனது கண்டத்தை தெரிவித்துள்ளனர். இதையடுத்து காவல்துறையினர் கைது செய்தனர். மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமையில் மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் MP Rajkumar, வடக்கு மாவட்ட தலைவர் சுப்பிராஜ் முருகேசன், தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் ராஜா, வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பரசன், தெற்கு மாவட்ட செயலாளர் ரகுநாத், வடக்கு மாவட்ட ஆலோசகர் பழக்கடை முருகன், வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துராஜ், வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் ரத்தீஷ் கண்ணன், தெற்கு மாவட்ட மாநகர துணை தலைவர் வீரமுத்து, தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜெகன், மாநகர துணை செயலாளர் சேது, இளைஞர் அணி செயலாளர் ஹரி, காங்கேயம் தொகுதி தொழில்நுட்பிரிவு சங்கர், 18வது வார்டு ராமசாமி மற்றும் கழக நிர்வாகிகள் 50 மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பேசாதே, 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 இழிவாக பேசாதே, இழிவாக பேசாதே, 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 இழிவாக பேசாதே, இழிவாக பேசாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம், தேசிய தலைவரே, நாட்டுக்காக சொத்தை இழந்த தலைவரே, அமைதியாக பேசிய ராஜாவே, உண்மையாக கண்டிக்கிறோம். திமுக அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்க உண்மையாக கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம். ஐயா வஉசியை தவறுதலாக பேசிய ஆ ராசாவே கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஐயா வஉசியை தவறாக பேசிய ஆ ராசாவே கண்டிக்கிறோம். நடவடிக்கை, நடவடிக்கை. திமுகவே நடவடிக்கை. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை, நடவடிக்கை. திமுக அரசே நடவடிக்கை. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசா மேல கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஆ ராசாவே கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தேசிய தலைவர்களை அவமானப்படுத்தும் ஆ ராசாவை கண்டிக்கிறோம். தேசிய தலைவர்களை அவமானப்படுத்தும் ஆ ராசாவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஆ ராசாவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், ஒழிக ஆ ராசா, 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 ஒழிக.
வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் திமுக துணை பொதுச்செயலாளர் ஆண்டிமுத்து ராஜாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்கு என்றால், கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி சிதம்பரனாரை பற்றி பொது மேடையில் இழிவாக பேசிய காரணத்தால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். அவர் பேசியது என்னவென்றால், கப்பலோட்டிய தமிழர் ஐயா வஉசியின் வாரிசுக்கு போலீஸ் வேலை வாங்க வேண்டும் என்று பெரியாரிடம் கெஞ்சினார் என்று இழிவாக தரைக்குறைவாக பேசியுள்ளார். அவர் பேசியது கண்டிக்கத்தக்கது. அதுபோன்ற செயல் ஒருபோதும் நடந்ததில்லை. ஏனென்றால் ஐயா வஉசி அவர்கள் சுதந்திரத்துக்கு முன்னால் இறந்துவிட்டார். பெரியார் அவர்கள் சுதந்திரத்துக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டிமுத்து ராஜா யாரை பேசினார் என்றால், திராவிட கழகம் ஆரம்பிக்கும் போது நாகர்கோயிலை சேர்ந்த வஉசி, அவரும் வழக்கறிஞர், வஉசி சிதம்பரம் அவர் பேரும், அவர் வந்து பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார், அவரோடு வாரிசுக்கு வேலை வேண்டும் என்று. அந்த வஉசியும் இந்த வஉசியும் ஒன்று என்று நினைத்து கொண்டு ஆண்டிமுத்து ராஜா அவர்கள் தெரிந்தோ தெரியாமையோ பேசிவிட்டார். அவர் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் திமுக தலைமை கழகம் அவரை கூப்பிட்டு கண்டிக்க வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் எங்கே போட்டியிடுகிறார்களோ அங்கே வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு எதிராக வேலை செய்து அவர் தோல்வியடைய செய்து அவருக்கு பரிசாக சமர்ப்பிப்போம் என்று தெரிவித்துக்கொண்டு இன்று தமிழ்நாடு ஃபுல்லாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆகையால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆ ராசாவை கூப்பிட்டு வன்மையாக கண்டிக்கணும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும்.